श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
மானுட ஜன்மங்களுக்கு கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், உடல்நலக்குறைவு என்பவை மரனிதனின் உடன் பிறப்பு என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். இது எப்படி மனித பிறவியை தாக்குகிறது? அதுதான் முக்கடன்களின் தாக்கம். பிறவி எடுக்கும் போதே மூன்று கடன்கள் உடன் வருகிறது என்பதை கடந்த பதிவில் பார்த்தோம். இதை அவசியம் தீர்க்க வேண்டும். இல்லையேல் மேற்சொன்ன பாப பலன்களின் தாக்கம் வந்தடையும். முதலாவதாக பித்ருகடன், இரண்டாவது தேவகடன், மூன்று மது ரிஷிகடன். இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தவற விட்டாலும் அந்த தோஷமே நோயாக வந்தடைந்து காலமெல்லாம் வாட்டிவதைக்கும். நினைத்தாலே பயமாக இருக்கிறதே, எப்படி நிறைவேற்றுவது, எதைச் செய்வது புரியவில்லையே, பணவசதி இல்லையே, என்ன செய்வது? கவலை வேண்டாம். பித்ரு கடனை ஆயிரமாயிரம் செலவு செய்து நிறைவேற்றினாலும் அடிமட்டத்ததில் இருந்து கொண்டு ஐந்து ரூபாய் செலவில் செய்தாலும் பலன் ஒன்றுதான். பெரிய அளவில் செய்தால் அதிக பலன், சிறிய எளிமை என்றால் ஆசிகள் குறையும் என்பது முற்றிலும் தவறான எண்ணம். பித்ரு தேவதைகளுக்கு ஏற்ற தாழ்வு இல்லை, பெரியது சிறியது என்ற வேற்றுமை இல்லை. வசதியற்றவர்கள் ஆற்றங்கரை, குளக்கரை, நீர்நிலைகள் என்று ஏதேனும் ஓரிடம் சென்று வெற்றிலை பாக்கு, சிறிதளவு கருப்பு எள், இரண்டு தர்ப்பை புல் இவைகளை வைத்து அமர்ந்துகொண்டு முன்னோர்களின் பெயரை சொல்லி தர்ப்பயாமி என்று ஒவ்வொரு முறையும் சொல்ல வேண்டும். நிலத்தில் வடாமல் தாம்பாளம் வட்டவடிவில் ஆன பித்தளை அல்லது தாமிரஸ்தட்டில் விடவேண்டும். பின் அதை அப்படியே குடும்ப உறுப்பினர்களின் தலையில் விடவேண்டும். முடிந்தால் ஏழை ஒருவனுக்கு வயிறு நிரம்ப உணவு படைக்கலாம், அவ்வளவுதான். இருபதின் கீழ் முப்பது ரூபாய் செலவாகும், அவ்வளவுதான். இருபது முப்பது ஆயிரம் செலவு செய்தாலும் ஒரு துளி கூட அதிக பலன் கிடைக்காது. இது கருடபுராணம் மற்றும் பத்மபுராணங்களில் வரும் குறிப்புகள் ஆகும். அதுவும் முடியவில்லையா அவர்கள் நினைத்து ஒரு துளி கண்ணீர் சிந்துங்கள், பித்ருக்கள் பரம திருப்தி அடைவார்கள். நோய்கள், உடல் நலகுறைவு, ஆரோக்கியம் அடியோடு போய்விட்டது போன்றவை பித்ரு தோஷத்தால் வருபவை. பித்ரு தோஷம் நீங்கிட செய்யும் கர்மாக்கள் விதம் காலத்திற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்வதில் தவறு இல்லை. பழைய சம்பிரதாயங்கள் இக்காலத்திற்கு பொருந்துவதாக இல்லை. வரட்டு வேதாந்தங்களை ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் என்று நீக்கிவிடலாம், தவறில்லை.
எவ்வித மனக்கிலேசமோ சஞ்சலமோ சந்தேகமோ வேண்டாம் என்பது என் கருத்து. பிறகு அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. அடுத்ததாக தேவகடன். செல்வச் செழிப்பில் இருப்பவர்கள் கோவில் புனர்நிர்மாணம், கும்பாபிஷேகம், கலசத்திற்கு தங்க மூலாம் பூசுதல், பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தல் போன்ற பெரிய அளவிலான கைங்கரியம் செய்யலாம். நடுத்தர வர்க்கம் என்றால் அபிஷேக ஆராதனை திருப்பணிகள் என்று தங்கள் பங்கினை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஏதும் இயலாத காரியமா கோவிலை சுற்றி சுத்தம் செய்யலாம். அதற்கும் உடல் ஒத்துழைப்பதில்லை என்றால் சந்நிதி முன் விழுந்து வணங்க வேண்டும். வயதாகிவிட்டது, கோவிலுக்கு நடந்து செல்லவும் முடியவில்லை என்றால் படுக்கையில் இருந்தபடியே திருநாம ஜபம் செய்யலாமே. தேவகடன் தீர்க்க ஏராளமான வழிமுறைகள் உள்ளது. நாத்திகமும் மறைமுகமாக அவர்களே அறியாமல் சில சமயங்களில் ஏதோ ஒரு வழியில் கைங்கரியம் செய்துவிடுவார்கள். அவற்றினை இங்கு விவரிக்க வேண்டாம். இதன் விளைவு என்ன? அடிக்கோடு தாரித்ரியம், தரித்திரம், கையேந்தும் சூழ்நிலை, கடன், வாழ்க்கையில் வசந்தம் என்பது பகற்கனவாகிவிடும், நடைபாதையே இருப்பிடமாகிவிடும். இதுதான் தேவகடனுக்கு தரப்படும் தண்டனை. கடைசியாக ரிஷி கடன். மிக சக்தி வாய்ந்த ரிஷிமார்கள் வேதங்களை தொகுத்த வியாசபகவன், ராமாயண இதிகாசத்தை அருளச்செய்த ரிஷி வால்மீகி, காயத்ரி மகாமந்திரத்தை உருவகப்படுத்தி மானுட ஜன்மம் செழித்திட வழிவகுத்த ரிஷி விஸ்வாமித்ரர் போன்ற இன்னும் பல ரிஷிகள் தோன்றி நல்வழிகாட்டி நடைமுறையை காட்டியிருப்பது நாம் செய்த புண்ணியம். இவற்றை மதித்து வழிகாட்டுதலை பின்பற்றுவதே ரிஷி கடனில் இருந்து மீள்வதற்கான வழி. ஹோமங்கள், யாக யக்ஞங்கள், வேத பண்டிதர்களை வணங்குதல் எனச் சொல்லலாம். செல்வந்தர்கள் இவைகளை தனிப்பட்ட முறையில் அவ்வப்போது நடத்தலாம். பொது இடங்களான கல்யாண மண்டபம், கோவில் வளாகம் போன்ற இடங்களிலோ அல்லது சொந்த இடத்திலோ நடத்தலாம். குறிப்பிட்ட நாள் அன்று இந்த இடத்தில் சஹஸ்ரசண்டி ஹோமம், மகா மருத்திஞ்சய ஹோமம், காயத்ரி ஹோமம், நவக்கிரக ஹோமம் என்று ஏதேனும் ஒன்று நடைபெற ஏற்பாடு செய்து அனைவருக்கும் அறிக்கை விடவேண்டும். அழைப்பு அல்ல. மேற்படி ஹோமத்தில் பங்கேற்கும்படி துண்டு பிரசாரமோ செய்தி தாளிலோ நியூஸ் பேப்பர் பிரசுரம் செய்தால் திரளாக பக்தகோடிகள் வருவார்கள். இப்படியாக ரிஷி கடனில் இருந்தது அனைவர் மேற்படி ஹோமத்தில் பங்கேற்கும்படி துண்டு பிரசாரமோ செய்தி தாளிலோ நியூஸ் பேப்பர் பிரசுரம் செய்தால் திரளாக பக்தகோடிகள் வருவார்கள். இப்படியாக ரிஷி கடனில் இருந்தது அனைவரும் விடுபடலாம்.
ரிஷிகடனை தீர்க்க முடியவில்லையே, ஹோமத்தில் கலந்து கொள்ள முடியவில்லையே என எண்ணி மனதளவில் நினைத்தாலும் ரிஷி கடன் நிறைவேற்றப்பட்டதாக பலன் கிடைத்துவிடும். ரிஷி கடன் தீரவில்லை என்ன நடக்கும்? ஞான சூன்யம் என்றுதான் பிறர் மதிப்பிடுவார்கள். படிப்பு மண்டையில் ஏறுவதில்லை, மனோநிலை பாதிப்பு, முரட்டு குணம், தீய செயல்களை செய்து தண்டனை அனுபவித்தல், இப்படியாக இன்னும் நீட்டிக்கொண்டே போகலாம். ரிஷிகடன் பணக்காரன் ஏழை என்று பாகுபாடு காருண்யம் காட்டுவதில்லை. மேலும் ரிஷி குரு நிந்தனை, பகைமை, தூற்றுதல், வேண்டாத வார்த்தைகளால் திட்டி தீர்த்தல் இவை அனைத்தும் குருத்ரோகம் பட்டியலில் சேர்ந்துவிடும். விளைவு விவரிக்க முடியாதாகிறது. குருபக்தி ஒன்றே மானுட ஜன்மங்களை பாதுகாக்கிறது. அன்பர்களே, இன்னும் பல விஷயங்கள் பாக்கி உள்ளது. காலாவகாசம் கருதி பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றியுடன் வணக்கம். ரங்கனையர்.